இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் சர்வீஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லட்சுமி நாராயணனுக்கு உடந்தையாக இருந்து நெமிலியை சேர்ந்த ஜெகன் என்றவரோட தந்தையார் காலமாயிருக்கிறார். இன்றைக்கி அவரோட பாடி வந்து இன்றைக்கி காலையில் வீட்டுக்கு வந்திருக்குது. நெமிலியில் தான் அவரோட சொந்த வீட்டில் தான் அவங்களோட தந்தையாருக்கோட மரணம், ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருக்கிறாரு அவர். நெமிலியை சேர்ந்த ஜெகனோட அப்பா இறுதி ஊர்வலத்துக்கும் இறுதிச் சடங்குக்கும் நெமிலி ஜெகன் வராரு. ஜெயில் கைதியாக, அதாவது பத்தொம்பது பேரில் இவர் ஒரு ஆள் மட்டுமே கைதி பண்ண ஒரு கைதி மட்டும் நம்ம ஜெகன் வந்து இறுதி ச சடங்குல கலந்துக்கிறாரு. அவனுக்கு வழுக்கு பிடிச்சி நம்ம வழுக்கு பிடிச்சி மாமா வேலை பார்த்த நம்ம ஹரிதாஸு, சௌரி, சண்முகம், தனசேகர் இந்த நாயெல்லாம் அவனுங்க அந்த இடத்துல ஈ மூச்சிக்கிட்டு இருப்பானுங்க. மற்றபடி எந்த சொந்த பந்தங்களோ பொதுமக்களோ அந்த இறப்பாண்டை கலந்துக்க மாட்டாங்க. கலந்துக்க மாட்டாங்கன்றது அவங்க சொந்த பந்தங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் கலந்துக்கிட்டால் கூட பொதுமக்கள் யாரும் அவனோட இறப்புக்கு கலந்துக்க மாட்டாங்க. ரொம்ப விரிச்சு ஓடி தான் இருக்கும் அந்த இடமே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் போய் பார்த்தா அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஜெகனை பார்க்குறவங்கள அப்படின்னு தான் இறப்பில் போய் யாரையும் எந்த வித தகராறும் பண்ண வேண்டாம். ஏன்னா இறப்புன்றது எல்லோரும் நம்ம குடும்பத்தில் எத்தனையோ பேர் சாவடிச்சிருக்கிறான். இந்த இவனுங்களே சேர்ந்து நம்ம குடும்பத்தில் எத்தனையோ பெண்கள் இறந்துருக்கிறாங்க, எத்தனையோ ஆண்கள் இறந்துருக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் சர்வீஸில் இவ்வளோ பேர் பண்ணியிருக்கிறாங்க. மண்ட் நம்ம இறந்து இறப்பில் போயிட்டு எந்த வித பாடி எடுக்கக்கூடாது பண்ணுறதோ கொள்றதோன்றது எனக்கு என்னோடய கருத்து, தனிப்பட்ட விஷயமா அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. இறப்பை எடுத்துகிட்டு பிறகு இந்த இறுதிச் சடங்கு வரைக்கும் அவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்றதால அவனை அங்கே இருக்க சொல்லி அவனை பெரிய செய்கை வச்சு நல்லா செஞ்சு விட்டு போயிடலாம் அப்படின்னு செஞ்சு விட்டு போங்க. செஞ்சு விட்டு கண்டிப்பாக செய்யுங்க. யாராக இருந்தாலும் அந்த சுத்துப்பட்டு கிராமத்து நாமெல்லாம் ஒன் நான் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இறப்புன்னு வரும்போது கண்டிப்பாக நான் செஞ்சுடுவோம் அப்படின்றது என்னோடய கருத்து. சுத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கிறவங்களும் இந்த தனசேகராக இருந்தாலும் ஹரிதாஸாக இருந்தாலும் அங்கே வந்தானுங்க, அவனோட இறப்புக்கு கலக்கிறதுக்கு வந்தானுங்கன்னா உட்காந்து அவனை இதான்றான்றது க எவன் அடித்தானே தெரியாத அளவுக்கு அவனை முகரக்கெல்லாம் பேத்து அனுப்புங்க. அதே போல் ஜெகனையும் அதே போல் ஜெகன், சண்முகம் இவனுங்கெல்லாம் முகரம் முகம் மூஞ்சி முகரம் தெரியாமல் பேத்து அனுப்புங்க. இறுதிச் சடங்கு முடிட்டுன்னு வெயிட் பண்ணி செஞ்சு அனுப்புங்க அப்படின்றது என்னோடய கருத்து. பட் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இறுதிச் சடங்கு கலந்துக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் நீங்கள் ஜெகனை பார்க்கணும், அவங்ககிட்ட பேசணும், உங்களோட வெறி உங்களோட வெறியும் உங்களோட விஷயம் அவனை பார்த்து ஒரு நிமிஷமாவது ஏன்டா இப்படி பண்ணுன்னு கேட்கணும்னு நினைக்கிறீங்க எல்லோரும். இன்றைக்கி கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா அவரோட வீட்டாண்ட கண்டிப்பாக இந்த இறுதிச் சடங்குல அவர் கலந்துக்கிட்டு அவர் தான் கொல்லி வைப்பான். தாய்க்கு தலை புள்ள இளைய புள்ள தான் கொல்லி வைப்பான்னு நினைக்கிறேன். இவன் கண்டிப்பாக அவன் பாடி பார்க்கறதுக்காக, அவங்க அப்பாவோட பாடி பார்க்கறதுக்காக இவர் வருவார். நீங்கள் கண்டிப்பாக அதோட அவர் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் அவர் வீட்டாண்ட போய் பாருங்கள். எத்தனையோ நம்மளோட இறப்பும் ஏகப்பட்ட மக்களோட கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட சொ ஐயப்ப சொந்தங்களோட இறந்துருக்குறாங்க. அதெல்லாம் அந்த உயிராக பொருட்படுத்தலை. இன்றைக்கி அதான் இறைவன் என்பவன் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கண் கூட காட்டுவான். ஹார்ட் அட்டாக்குன்றது அவர் அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டும். அது நம்ம அவரோட எது அவரை பற்றி எதுவும் பேச வேண்டியதில்லை. எத்தனை பேர் வயிற்றுச்சலாக இருந்தாலும் போனோட ஆத்மா சாந்தியோட போட்டோம். ஆனால் இவன் பண்ண பெரிய தவறுக்காக பொதுமக்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க. பட் பார்க்குறவங்க எல்லோரும் அவங்க வீட்டாண்ட போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.